சிவாய நம, நமச்சிவாய, அகத்தீசாய நமோ நம. குரு போகரையாவின் திருவடி வணங்குகின்றோம். எமது தாய் தந்தையரான லோகமுத்திரை அகத்தியர் திருவடி வணங்கி ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களோட சித்தர்கள் தந்த குண்டலிக்கான யோகவியல். போன பதிவில் யோக தந்திரத்தை பற்றி பார்த்தோம். இப்போ குண்டலிக்கான யோகவியல் என்றால் என்ன, இதை பற்றி பார்க்க போறோம். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்ன வந்து உலகளாவியல் பஞ்சபூதங்களான மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இந்த அணுக்களை பற்றி தெளிவு பெற்ற சித்த பெருமக்கள் உடல் ஆரோக்கியத்திற்கான காற்று, அதாவது நெருப்பு, காற்று, நெருப்பு, அதாவது வெப்பம், நீர் மிக அவசியமாகும். அவைகளை சமப்படுத்த, நல்லா புரிஞ்சுக்கங்க, அவைகளை சமப்படுத்த இடகலையா இடகலை அதாவது குளிர்ச்சி, பிங்கலை அதாவது வெப்பம், இடகலை பிங்கலையும் அதாவது வாசிக்கலை, இதுதான் வாசிங்க, இடகலையும் பிங்கலையும் வாசியினுடைய முக்கியமான தத்துவம். இந்த இரு கலையையும் வாசிக்கலையாக இணைந்த மின்காந்த கலையாக, ரெண்டும் புரிஞ்சுங்க, ஒன்று குளிர்ச்சி இடகலை, இன்னொன்று பிங்கலை வெப்பம். இந்த இரண்டு கலைகளையும் இணைத்து, அதாவது நியூட்ரல் சாரி எலக்ட்ரான் நியூட்ரான், அதாவது எதிர்மின் சக்தி நேர்மின் சக்தி, இவை இரண்டும் சேர்ந்த சக்தியை மின்காந்த கலையாக சுழுமுனையில் முறைப்படுத்தி இடகலை குளிர்ச்சி, பின்கலை வெப்பம், இந்த இரண்டையும் இணைத்து மின்காந்த கலையாக சூழ்முனையை முறைப்படுத்தி மண் பாகமான மூலாதாரத்திலிருந்து முறைப்படுத்தி குண்டலியின் ஆற்றலை ஆகாய அணுக்களாக இருக்கும் மூளைப்பகுதியை கொண்டு பஞ்சபூத அணுக்களை மூளை முழுவதும் பரவச் செய்தால் ஏற்படும் வேதியியல் உருவாகும் மின்காந்த அலைகளை செல்கள் முழுவதுமாக பரப்பி உடல் உடல் ஆரோக்கியத்தினை பராமரித்தால் மூளையில் உருவாகும் மின்காந்த சக்தி அண்ட பகுதியில் ஊடுருவி சென்று அண்ட பிண்ட ரகசியங்களை அறியவல்ல மகத்தான அறிவியல் கலையே சித்தர்களின் குண்டலியான யோகவியல் ஆகும். இதிலே வாசியை பற்றியும் சொல்லிட்டோம், குண்டலியை பற்றியும் சொல்லிட்டோம். நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. இதுல சந்தேகம் இருப்பின் தங்களுடைய பதிவுகளை பயன்படுத்துங்க. அதுக்கான விளக்கங்கள் அடியேன் சித்தர்களுடைய ஆசீர்வாதத்தோட பயணிக்கலாம். இந்த ஏதோ குண்டலி வாசி அப்படின்னு பல பேர் பதிவுகள் போடுறாங்க. நம்ம உங்களுக்கு சுருக்கமான பதிவுகளை சொல்லிட்டு இருக்கோம். இடங்களை குளிர்ச்சியும் பிங்களை வெப்பத்தையும் இதை இரண்டும் சேர்ந்த மின்கலையாக்கி நம்ம மூலாதாரத்திலிருந்து மூலாதாரத்திலிருந்து முறைப்படுத்தி ஆகாய அணுக்கள் இயங்கும் மூளைப்பகுதிக்கு சென்று நம்மளுடைய பஞ்சபூதங்களையும் முழுமையாக மூளையில் பரவச் செய்து வேதியில் உருவாகும் மின்காந்த அலைகளை செல்கள், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்கள் பரப்பி உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். மூளையில் உருவாகும் விண் காந்த அலைகள் அண்ட பகுதியில் உருவாகச் செய்து அண்ட பிண்ட ரகசியங்களை, பிரபஞ்சத்தினுடைய ரகசியங்களையும் நம்ம அறிந்து தெரிந்து கொள்ளலாம். இது முக்கியமான பகுதிங்க. அதனால இந்த இதை ஏதோ குண்டலினா வாசினா பல விளக்கங்கள் சொல்றாங்க. அடியேனுக்கு சித்த பெருமக்கள் உணர்த்திய விஷயத்தை உங்களுக்கு சுருக்கமான வகையில கூறுறோம். இந்த கலைகளை கற்று மனித தேகத்தை பண்படுத்தி யோக நிலையில் யோகவியல் யோக தந்திரத்தின் மூலமாக சித்தர்கள் கூறிய குண்டலியினுடைய யோக நிலை அடைந்து நாமும் பலம் பெற்று நமது சந்ததியையும் வளர் வளரச் செய்து மாடுடம் ஜெபிக்க மனிதநேயம் சிறக்க சித்தர் வழி கண்டு சித்தர் வழியில் நின்று சித்தர்களோடு உங்களோடு அடியேன் அடுத்த பதிவிலும் சந்திப்போம், சிந்திப்போம். சிவாய நம.